மணியம் அடித்திருக்கின்றது. ஒரே ஒரு விடயத்தோடு சொல்லுகின்றேன். இந்த பீஷ்மரை சொன்னார் போருக்கு, தன் சார்பு தர்மம் உலக தர்மம் இவ்விரண்டில் எது முக்கியம் என்பதனை அங்கே பீஷ்மர் உணர்ந்திருந்தால் இந்த மகாபாரத போர் வந்திருக்காது, அங்கே அழிவும் வந்திருக்காது. இதில் எது ரெண்டு முக்கியம் என்பதை அவர் அறியவில்லை. ஏனெனில் பிரகாஸ்பதி, வசிஷ்டர், பரசுராமர் போன்றோரிடமெல்லாம் கல்வி கற்ற ஒரு பீஷ்மர் தன் சார்பான அறத்தின்படி நின்றதே அதன் ஒழுக்கமாக இருந்தது. ஆகவே தெளிந்த அறிவே எமது நாட்டை கட்டியெழுப்ப தேவை என விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
காய்கதிர் செல்வனே கள்வனோ என் கணவன் என்பதாக கணவன் கொலையுண்ட பின்னரும் சற்றும் குழம்பாமல் கணவனின் முறையற்ற மரணத்திற்காக நீதி கேட்ட கண்ணகி போன்ற தலைவர்கள் நம்மிடத்தில் இல்லாமைதான் எங்கள் தேசம் கட்டியெழுப்பப்படாமைக்கான காரணம் என்பதான குற்றச்சாட்டை திரு இமயராஜ் அவர்கள் முன்வைத்திருந்தார். அடுத்ததாக தெளிந்த அறமே என்பதான தங்களுடைய அணிக்கு வலு சேர்ப்பதற்காக அறம்தான் எங்களை தேசமாக கட்டியெழுப்பும் என்பதான கருத்துக்களை வலியுறுத்துவதற்காக திரு தா குருபரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருளின் பாதார விந்தங்களை பணிந்து நடுவர் அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, இந்த அவையிலே வீற்றிருக்கின்ற அறிஞர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எதிர் அணியினுடைய தலைவர் நண்பர் இமயராஜ் அவர்கள் தெளிந்த அறிவு என்ற ஒரு விடயத்துக்கு மிக தெளிவான விளக்கத்தை இங்கே வழங்கியிருக்கிறார். நன்றி. ஆனால் நீங்கள் சொல்லுகிற அந்த தெளிந்த அறிவு எங்களுக்கு ஒரு விளைவை, நல்ல விளைவை தரவில்லையே என்ற ஒரு விடயத்தை பற்றி வாதிடுவதற்காகத்தான் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். வாருங்கள், இங்கே மிகவும் உயர்ந்த தெளிந்த அறிவுடையோர் உள்ளிட்ட அத்துணை வளங்களும் கொண்ட எங்களுடைய தேசம் இன்று பொருளாதார ரீதியிலே மிகவும் அதல பாதாளத்திலே விழுந்து கிடக்கிற இந்த சூழ்நிலையிலே நாங்கள் இப்படி ஒரு தலைப்பை பேச வேண்டிய ஒரு கட்டத்திலே நிற்கிறோம். மிக பொருத்தமான ஒரு விடயம். உண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஒரு தேசம் கட்டி எழுப்பப்பட வேண்டுமாக இருந்தால் அங்கே நல்லாட்சி நிலவ வேண்டும். நல்லாட்சி என்று சொல்லுகிற போது அது ஒரு அறத்தின் பாற்பட்ட ஆட்சியாக அமைவ.